ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு பதினெட்டாம் தேதி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதி தாங்க. நாளைக்கு தேய்பிறை சஷ்டி வழிபாடு. நாளைக்கு நாளைய தினத்தில் நாளைக்கு காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ இந்த விளக்கை ஏற்றி இந்த ஒரு வரி மந்திரம் நீங்கள் சொல்லிட்டே வாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தேய்வதற்கு முருகப்பெருமான் ஏதாவது ஒரு வழி செய்வார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் சிக்கல்கள் எல்லாம் அவிழ வேண்டும், வாழ்க்கையில் நிம்மதி பிறக்க வேண்டும், கஷ்டங்கள் எல்லாம் தேய்பிறை நிலவு போல தேய்ந்து போக வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க நாளைக்கு செவ்வாய்க்கிழமையோட சஷ்டி திதி வந்திருக்கு இல்லையா, அந்த திதியில முருகன் கோவில்ல சென்று இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வாருங்கள். சிக்கல் எல்லாம் நீங்கி சீக்கிரம் வாழ்க்கையில் முன்னேறி விடுவீர்கள். சில பேருக்கு குடும்ப வாழ்க்கையில் சிக்கல் இருக்கும், திருமணம் நடக்காமல் ஏதாவது திருமணத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், அல்லது குழந்தை பாக்கியம் இல்லாமல் அதுல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். சில பேருக்கு வியாபாரத்தில் சிக்கல், அந்த மாதிரி ஒவ்வொருவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். நம்மளுடைய பிரச்சனைகள் தேய்வதற்கு தான் இந்த தேய்பிறை சஷ்டியில நம்ம வழிபாடு செய்யணும். ஆஹ் வளர்பிறை சஷ்டியில நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்க போறோம், இல்லை ஒரு நகை வாங்க போறோம், அல்லது ஒரு இடம் வாங்க போறோம், ஒரு வீடு வாங்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டியில வாங்கலாம். நம்முடைய பிரச்சனைகள் தேயணும்னா நம்ம தேய்பிறை சஷ்டியில தான் வழிபாடு செய்யணும். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வழிபாட்டை நீங்க நம்பிக்கையோட செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். தேய்பிறை வழிபாடு என்றால் கோவிலுக்கு சென்று வழிபாட்டை செய்யலாம். தேய்பிறை சஷ்டி என்பதால் வீட்டு பக்கத்தில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு போங்க. நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு முன்பு இந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும். காலையில நம்மளால் போக முடியாது அப்படின்றவங்க மாலை ஆறு மணிக்கு பின்பு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். முருகனுக்குரிய ஆறு விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். அது நெய் விளக்கா இருந்தாலும் சரி, நல்லெண்ணெய் விளக்கா இருந்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம் தாங்க. அம் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு முருகப்பெருமானுக்குரிய செவ்வரளி பூக்களை வாங்கி கொடுத்துவிட்டு முருகன் கோவிலை ஆறு முறை வலம் வர வேண்டும். இப்படி முருகப்பெருமானை ஆறு முறை வலம் வரும் பொழுது நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்னது என்று பார்த்தீங்கன்னா, ஓம் சிக்கல் மேவிய சிங்கார வேலவா போற்றி, ஓம் சிக்கல் மேவிய சிங்கார வேலவா போற்றி என்ற மந்திரத்தை நம்ம முருகப்பெருமானை ஆறு முறை வலம் வரும்போது இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை ஆறு தடவை சொல்லணுமா பதினோரு தடவை சொல்லணுமா அப்படின்னு கணக்கே இல்லை. மந்திரத்திற்கு கணக்கு இல்லை. நம்ம வலம் வரும் ஆறு முறை நீங்க வலம் வரும்போது எத்தனை முறையில் உங்களால சொல்ல முடியுமோ அத்தனை முறை இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிட்டே வரலாம். ஆறு சுற்று மட்டும்தான் கணக்கு வச்சுக்கணும். நீங்க உச்சரிக்க போற மந்திரத்துக்கு கணக்கே இல்லை. அது உங்களால் அந்த ஆறு முறை வலம் வரும் பொழுது உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை இந்த மந்திரங்களை சொல்லலாம்.
நீங்க அந்த ஆறு முறை வலம் வரும்போது உங்க கையில ஆறு புஷ்பங்கள் வச்சிருக்கணும். ஒவ்வொரு முறை நீங்க முருகப்பெருமானை வலம் வரும் பொழுது முருகனுக்கு முன்பு ஒரு வேல் இருக்கும். அந்த வேல் வேலின் பக்கத்தில் இந்த பூவை வைக்க வேண்டும். ஆறு முறை சுற்றி வரும் பொழுது ஆறு பூக்களை போட்டுவிட்டால் கணக்கு தெரிந்துவிடும். மனது முழுக்க உங்களுக்கு முருகனுடைய மந்திரம் மட்டும்தான் இருக்க வேண்டும். வேறு எந்த சிந்தனைகளும் உங்கள் மனதுக்கு இடம் கொடுக்காதீங்க. வாழ்க்கையில் இருக்கும் எவ்வளவோ பிரச்சனைகள், ஏதோ ஒரு சிக்கலை மனதில் வச்சுக்கோங்க. இப்போ எல்லாருக்கும் பத்து பிரச்சனை இருக்குன்னா பத்து பிரச்சனையை போட்டு மனசுல வச்சுக்கிட்டு பத்து பிரச்சனை நமக்கு இந்த ஒரு வழிபாட்டில் நமக்கு சரியாயிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு தீர்வு இருக்கும். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு வழிபாடும் இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனை முதலில் சரியாக வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனையை நீங்க முருகப்பெருமான்கிட்ட வேண்டிட்டு வாங்க. நீங்க நாளைக்கு வந்து செய்ய வேண்டியது காலையில ஆறு மணிக்கு முதல்ல அல்லது மாலை ஆறு மணிக்கு பிறகு ஆறே ஆறு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு முருகப்பெருமானை ஆறு முறை வலம் வந்து வலம் வரும்போது இந்த ஒரே ஒரு மந்திர மந்திர ஜபத்தை மட்டும்தான் நீங்க சொல்ல போறீங்க. அந்த மந்திர ஜபத்துக்கு கணக்கு இல்லை. கண்டிப்பா நம்பிக்கையுடன் நாளைக்கு இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்க. நிச்சயம் நல்லதே நடக்கும், நினைத்தது நடக்கும். நன்றி, வணக்கம், thank you.